என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்களா? என்னை இவ்வளவு நம்புறீங்களா? பாத்தலாம், ஒரு கை பாத்தலாம்.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு கண்காணிப்பு குழுவையும் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி அப்படின்றவர் தான் வந்து அந்த குழுவுடைய தலைவராக இருக்குது. அது இல்லாமல் இரண்டு கேடர்களை வந்து தமிழ்நாட்டு அல்லாத ரெண்டு கேடர்களை வந்து அதில் இருக்கலாம் அப்படின்ற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தகவல் நம்மளுக்கு வருது. இன்றைக்கி ஆர்குமெண்ட்டில் டிஎம்கே, அதாவது தமிழக அரசின் சார்பாக என்ன வைக்கப்பட்டது முக்கியமான விஷயம் அப்படின்னா, தவெக அல்லாமல் இந்த இந்த வழக்கில் வந்து ஒரு மூன்று பேரை வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருந்தாங்க. அந்த மூணு பேரும் வந்து தங்களுடைய விருப்பம் இல்லாமல் வந்து இதை வந்து எங்கள் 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 பேர் எங்கள் பேர்களை வந்து லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க, எங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தவறாக வந்து தவெக அந்த மாதிரி பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தையும் வந்து தமிழக அரசின் சார்பாக அதனுடைய வழக்கறிஞர் வைக்கும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு இந்த இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தை போய் பார்க்குறது மக்களுடைய உரிமை. அதில் வந்து அதுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டியது போலீஸோடைய, அதாவது காவல்துறையுடைய கடமை. ப்ளஸ் வந்து அந்த பாதுகாப்பை கேட்க வேண்டியதும் அவங்களோட உரிமையாக இருக்குது. அது ஒரு வேளை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது அப்படிங்கும்போது அதுக்கு நீதி கேட்க வேண்டியது அவங்களோட உரிமையாக இருக்குது. இந்த உரிமையை வந்து பேஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த தீர்ப்பை கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து என்னென்னா, தவெக தான் இந்த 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 வழக்குடைய முதன்மை என்ன சொல்கிற மனுதாரர் அப்படின்னா தவெக தான் இருக்குது. ஸோ வந்து தவெகவை கணக்கில் எடுத்துகிட்டு தான் வந்து அவங்க வந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த சிபிஐ விசாரணை எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த தீர்ப்பை பற்றி ஒரு முழு விவரத்தையும் வந்து நம்ம லாங் வீடியோவை போடலாம், நீங்கள் பாருங்கள்.